அன்பான சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். அதாவது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, ஏற்றத்தாழ்வு, ஒரு மாதிரி நாங்களே எங்களை பத்தி ஒரு மாதிரி அன்ஈஸியா ஃபீல் பண்றது, மனசை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கலாம். இதனால கூட நிறைய பேர் டிப்ரெஷன் ஆகியிருக்கலாம். பிடிச்ச ட்ரெஸ் போட முடியல, பிடிச்ச இடத்துக்கு போக முடியல, பிடிச்சவங்களோட பேச முடியல, ஒரு போட்டோ எடுக்க முடியல, அதை அப்லோட் பண்ண முடியல. ஸோ சோஷியல் மீடியாவிலையுமே எல்லாருமே வந்து எங்களை பார்த்து என்ன இப்படி இருக்கிறீங்க, என்ன இவ்வளோ ஃபெட் ஆயிட்டீங்க, என்ன நீ இப்படி குண்டா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல நிறைய பேருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்க தீர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஸோ இதுக்கு நாங்க ஜிம் தான் ஒரே தீர்வா? ஜிம்முக்கு போயிட்டு தான் நாங்க எங்களுடைய பாடியை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருமே யோசிச்சு குழம்பி இருக்கலாம். ஆனா நாங்க எங்களோட ஃபுட்டையும் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி டயட் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஃபுட்டை ஒருவேளை தவிர்த்துட்டு பண்றது கண்டிப்பா கிடையாதுங்க. முற்று முழுதா சாப்பிடாம கிடக்கிறதுக்கு பேரு டயட் கிடையாது. ஓரளவுக்கு சாப்பாடை கம்மி பண்ணிட்டு நாங்க வந்து எங்களோட உடம்ப வந்து நல்லா ஃபிட்னஸா வச்சுக்கொள்ளலாம். அதுக்கான டிப்ஸை தான் இன்னைக்கு வந்து நான் சொல்ல போறேன். அதாவது ஜிம்முக்கு போகாமலே ரொம்ப வேகமா நம்மளோட உடல் எடையை நீங்க குறைக்கணுமா அப்படின்னு சொன்னா ஒரு உணவு திட்டமிடல், இந்த மாதிரியான ஒரு சாப்பாடு அதை நீங்க சாப்பிட்டீங்கனாலே உங்களோட ஹெல்த் வந்து ஓகேயா இருக்கும், உடம்பும் அப்படியே குறைஞ்சிடலாம். ஸோ அதை தான் பார்க்க போறோம். அதாவது எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்யறவங்களுக்கு சமையல் அறையிலிருந்தே நாங்க வந்து அது எப்படி கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதாவது உங்களோட உணவு அப்புறமா வாழ்க்கை முறையில சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உடல் எடையை வந்து நாங்க அப்படியே எங்களோட கட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். நாங்க தான் இப்ப பார்த்தோம்னு சொன்னா உடல் எடை வந்து எங்களோட கட்டுக்குள்ள இல்ல, உடல் எடைக்குள்ளதான் நாங்க போய் கட்டுப்பட்டு சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறோம். சோ அதை மாத்தி அமைக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. ஓகேவா? சரி, இப்ப நாங்க வந்து இந்த நம்மளோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா எங்களோட உடல் எடையை வந்து நாங்க குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து காலிஃபிளவருங்க. ஸோ காலிஃபிளவர் வந்து யாரெல்லாம் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கலோரிகள் மட்டும்தான் இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. சோ அரிசிக்கு ஒரு சிறந்த ஒரு மாற்று, அதை விட இது ஒரு மாற்றான ஒரு விஷயம். நூறு கிராம் காலிஃபிளவர் வந்து சுமார் இருபத்தஞ்சு கிராம் கலோரி இருக்குது. ஸோ இதை நீங்க உங்களோட ஃபுட்ல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய உடல் எடையை நீங்க குறைக்கக்கூடியதா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆப்பிள். ஸோ ஃப்ரூட்ஸ் இல்லாமல் எப்படி நம்மளோட பாடியை வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கொள்ளலாம், அது இல்லை இல்லை. ஸோ நாங்கள் அடுத்தது பார்க்குறது வந்து ஆப்பிள். ஆப்பிள் பழம் வந்து நார்ச்சத்து உள்ள ஒரு பழம்ங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசியை கட்டுப்படுத்த இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விட்டமின்ஸ் எங்களோட உடல் நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு கூட இந்த ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பர்சனலி நான் உணர்ந்த ஒரு விஷயத்த வந்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது எங்களோட ஸ்டொமக் பெயின் டைம்ல எல்லாம் வந்து ஒரு சில டைம்ல ஈரலிப்பு இல்லாமலுக்கு, தண்ணி ஒழுங்கா குடிக்காமலுக்கு, ஒரு சில வருத்தங்கள் வார டைம்ல எல்லாமே வந்து இந்த ஆப்பிள் பழம் சாப்பிட சொல்லி டாக்டர்ஸ் வந்து பரிந்துரை செய்வாங்க. ஸோ அப்படி நானுமே சாப்பிட்டுருக்கிறேன். ஸோ ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த வயிற்று வலியெல்லாம் வந்து இல்லாம போறதுதான். அதாவது தண்ணி சத்து வந்து அதிகமா நம்மளோட உடம்புல இல்லாமலுக்கு நாங்க ரொம்ப சாப்பிடாம கொஞ்சம் தண்ணி ரொம்ப குடிக்காம அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னா அது எங்களுக்கு ஒரு நோயில கொண்டுட்டு வந்து விட்டுரும். ஸோ அந்த டைமுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது ரொம்பவே எனக்கு எனக்கு பர்சனலா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்குது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா பசியை வந்து நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ நீங்க இதையும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நூறு கிராம் ஆப்பிள் பழத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ரெண்டு கிராம் கலோரி வந்து இருக்குதுங்க. ஸோ இது வந்து பசியை கட்டுப்படுத்தி நாள் முழுக்க உங்களுக்கு தேவையான ஆற்றலை வந்து வழங்கும். இது வந்து உண்மைதான். சுறுசுறுப்பா ஆக்டிவா நம்ம வந்து இருக்கலாம். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க சும்மா இருக்கிற நேரங்கள்ல நாங்க அந்த ஆப்பிள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் பசியை கூட கட்டுப்படுத்திடும். இது பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு. ஸோ சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து நிறைய பேர் வீட்டுகள்ல இருக்கும். நீங்க அந்த தோ வீட்டு தோட்டத்துல கூட செய்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தேவையான டைம்ல இதை நீங்க எடுத்து சாப்பிடக்கூடியதா இருக்கும். இதை அப்படியே சாப்பிடலாம். ஓகேவா? கழுவிட்டு நீங்க அப்படியே சாப்பிடக்கூடியதா கூட இருக்குங்க. வேக வச்சு அப்படி இல்லாட்டி சுட்டுட்டு கூட நீங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து உடல் எடையை குறைக்கிறவங்க தாராளமா சாப்பிடலாம். இது வந்து பச்சையாவும் நீங்க சாப்பிடலாம். கழுவிட்டு அப்படி சாப்பிடுறவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பொட்டாசியம், அப்புறமா நார்ச்சத்து, இது எல்லாமே இதுல இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நூறு கிராம் சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து எழுபத்தி ஏழு கிராம் கலோரி இருக்குது. ஸோ ரொம்ப இல்ல, கிலோ கணக்கு கிடையாது, ஜஸ்ட் ஒரு கிராம் கணக்கு தான். நூறு கிராம்ல எழுபத்தி ஏழு கிராம் கலோரி இருக்குன்னா யோசிச்சு பாத்துக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து செரிமானத்தை அப்படியே மெதுவாக்கி ரத்த அளவை வந்து சீரா வச்சிருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்டு ஐயோ என்னால முடியலையே, சமிபாடடையலையே, என்ன பண்ணலாம் அப்படிலாம் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு சிறந்த உணவு இதுன்னு கூட நாங்க சொல்லலாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நட்ஸ் வகைகள். ஸோ நட்ஸ் எப்படியான நட்ஸ் அப்படின்னு சொன்னா பாதாம், அப்புறமா முந்திரி, வால்நட், பிஸ்தா, பிரேசில் நட்ஸ், வேர்க்கடலை அப்படின்னு சொல்லி இப்படியான நட்ஸ் வகைகளை வந்து நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இப்ப சில நேரம் இதுல உள்ள விஷயங்கள் வந்து தெரியல அப்படின்னு சொன்னா இதே பெயரோட நீங்க போயிட்டு கடைகள்ல உங்களோட டவுன்ல இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஒரு ஃபுட் சிட்டி இருக்கும் இல்லையா, அப்படி அதுல போய் கேட்டீங்கன்னா அதுல வந்து இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஸோ அப் அதுகளில் போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட சின்ன சின்ன பேக்கெட் பண்ணி ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் அப்படியெல்லாம் வச்சிருப்பாங்க ஒரு குறைந்த விலையில தான். ஸோ நீங்க உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி அதுகளை வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஊட்டச்சத்து நிறையவே இருக்குதுங்க. நட்ஸ் வகைகள்ல வந்து நிறைவுறா கொழுப்புகள் வந்து நிறைஞ்சிருக்குது. சரியா? அது மட்டும் இல்ல, நூறு கிராம் நட்ஸ்கள்ல வந்து சும்மா ஐநூற்றி ஐம்பதுல இருந்து அறுநூறு கிராம் கலோரி வந்து இருக்குதுங்க. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்கள் அப்புறமா ஆற்றல் எல்லாமே இந்த நட்ஸ் வகைகள்ல வந்து இருக்குது கண்டிப்பா. சோ இது நீங்க வந்து என்ன பண்ணலாம், சும்மா வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்பவே சும்மா எடுத்து ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ஒரு வேலையா செஞ்சுட்டே இருந்தீங்கனால கூட அது ஒரு பொழுது போறதும் தெரியாது, சாப்பிடுறதுமே அது ஓகேவாவே இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுடைய ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கிறதுக்கு சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா dark chocolate, chocolate shop, sweet shop, அப்புறம் நார்மலா இருக்கக்கூடிய கடைகள், ஃபுட் சிட்டி, பார்மசிஸ்ல கூட இருக்குது சாக்லேட். சரியா? ஸோ இதெல்லாம் போயிட்டு நீங்க கேட்டீங்கன்னா அங்க கிடைக்கும். ஸோ டார்க் சாக்லேட்ல வந்து பாத்தீங்கன்னா பால் அப்புறமா சாக்லேட்டை விட சர்க்கரை வந்து ரொம்ப கம்மி. ஓகேவா? அதனால இது வந்து நாங்க பயப்பட தேவையில்லை. சுகர் எதுவும் வந்துருமோ அதிகமா சாப்பிட்டு அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பும் இல்லை. அதே நேரம் பாத்தீங்கன்னா கொக்கோ அதோட சதவீதம் வந்து அதிகமா இருக்கும், கொக்கோ பவுடர். ஓகேவா? சோ இந்த டார்க் சாக்லேட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்புறமா தாதுக்கள் இது எல்லாமே இருக்குங்க. இது வந்து இதய ஆரோக்கியம், மூளை செயல்பாடு, அப்புறமா ரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கிறதுக்கு, ஒரு கட்டுப்படுத்துறதுக்கு, அப்புறமா அதுல வந்து ஒரு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். சோ இந்த டார்க் சாக்லேட்ல இவ்வளோ நன்மைகள் வந்து இருக்குது. எனக்கே இப்பதான் தெரியும். அஹ் நிறைய பாத்தீங்கன்னு சொன்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க வந்து இதை தாராளமா சாப்பிடலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. நூறு கிராம் டார்க் சாக்லேட்ல சும்மா ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிராம் கலோரி வந்து இருக்குதுங்க. ஸோ இதை நீங்க வந்து தாராளமா உங்களுடைய உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க எடுத்துக்கொள்ளலாம். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தர்பூசணி. தர்பூசணி அப்படின்னு சொல்லி நாங்க வந்து நினைச்சாலே நிறைய டக்குன்னு இதுக்கு முன்னுக்கு வேற இப்போலாம் டக்குன்னு ஞாபகம் வர்றது நம்மளுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் தான். சோ இந்த தர்பூசணி பாத்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு அப்புறமா சீரான உணவோட ஒரு பகுதியா சேர்த்துக்கொள்ளலாம். நூறு கிராம் தர்பூசணி பழத்துல முப்பது கிராம் கலோரி வந்து இருக்குது. சோ இது வந்து தண்ணி சத்தும் இருக்கிறனால கொஞ்சம் நல்லா நமக்கு ஒரு பசியும் கட்டுப்படும், நம்ம ஈஸியா ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சோ இதையும் எடுத்துக்கோங்க. இதை தொடர்ந்து பப்பாளி பழம், குறைஞ்ச கலோரி அப்புறமா ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது அப்படிங்கிறது தான் இந்த பப்பாளி பழம். சோ இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. செரிமானத்தை மேம்படுத்தி உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி வீக்கத்தை குறைக்குதுங்க. நூறு கிராம் பப்பாளியில நாற்பத்தி மூணு கிராம் கலோரி வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தெரிய வருதுங்க. அதாவது இது நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு. சோ கொழுப்பு குறையணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க என்னென்னவோ விஷயம் எல்லாம் பண்ணியிருப்போம். இதுதான் ரொம்ப பெரிய பிரச்சனை. உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பு தான் குறைய மாட்டேங்குது, ரொம்ப வயிறு வச்சிருச்சு. நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உடம்பு கொஞ்சம் மெலிஞ்சிருக்கும், கை இதெல்லாமே வந்து ரொம்ப மெலிவாதான் இருக்கும், ஒல்லியா இருக்கும். ஆனா வயிறு வந்து ரொம்ப பெருசா இருக்கும். சோ இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்மளோட கொழுப்பு ஃபேக்ட். சோ இதை நாங்க வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த பப்பாளி பழம் ஈஸி. அதுக்கு பிறகு தேங்காய் நீர். சோ இந்த தேங்காய் தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வீட்டுல நாங்க தேங்காய் உடைக்கிற நேரத்துல எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இது இப்ப நாங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஈஸியா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தேங்காய் தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பை அப்படியே எரிக்கிறதுக்கும் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த தேங்காய் தண்ணியில வந்து ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, இது மூலமா உடல் எடையை குறைக்க இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதோட இதுல வந்து எலக்ட்ரோலைட்டுகள், குறைந்த கலோரி, அப்புறமா நார்ச்சத்து எல்லாமே இருக்கு. இது நீண்ட நேரம் பசி இல்லாம இருக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீரேற்றமாகவும் ஆற்றலோடையும் இருக்கிறதுக்கு வந்து இது உதவி செய்யுதுங்க. நாங்க வந்து கொஞ்சம் அப்படியே சுறுசுறுப்பா ஆக்டிவா இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நூறு கிராம் தேங்காய் தண்ணியில சுமார் பத்தொன்பது கிராம் கலோரி வந்து இருக்குதுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே ரேரா கிடைக்கிறது தான். இது நாங்க பெஸ்ட் ஆப்ஷனா எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நாங்க வந்து அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வெண்ணெய் இல்லாத பாப்கார்ன். ஸோ பட்டர் இல்லாத பாப்கார்ன் வந்து நாங்க எடுத்துக்கணும். ஸோ நாங்க வந்து வெண்ணெய் இல்லாத பாப்கார்ன் செய்யறதுக்கு வந்து ஊட்டச்சத்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா நட்ஸு, ஈஸ்ட், பாதாம், வேர்க்கடலை இப்படி எதையுமே நாங்க வந்து சேர்த்துக்கலாங்க. சில நேரம் நாங்க வந்து தேங்காய் எண்ணெய், கொஞ்சமா வெண்ணெய் இதை கூட நீங்க வந்து போட்டு சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலா நாங்க வந்து நெய், அப்புறமா உப்பு இதை கூட நாங்க சேர்த்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சுவையூட்டிக்கு வச்சுக்கொள்ளலாம். இதுல நார்ச்சத்து அதிகம், அப்புறமா கலோரிகள் ரொம்ப கம்மியா தான் இருக்குது. நூறு கிராம் வெண்ணெய் இல்லாத பாப்கார்ன்ல வந்து முன்னூற்றி எண்பது கிராம் கலோரி வந்து இருக்குது. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து நாங்க சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களோட உடல் எடையை வந்து நாங்க குறைச்சு கொள்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமே நாங்க சிம்பிளா செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதுல உங்களுக்கு எது ஈஸியோ அதை வந்து நீங்க செஞ்சு கொள்ளலாம். ஆஹ் எது கஷ்டமோ அதை வந்து நாங்க வந்து ஸ்கிப் பண்ணி கொள்ளலாம். இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த பட்டர் இல்லாதது, அந்த பாப்கார்ன் இருக்குதுல்ல, அது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா அதை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அந்த நட்ஸ் வகைகள் அதுலயும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை கூட ஸ்கிப் பண்ணலாம். மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்பவே ரேரா கிடைக்கக்கூடியதான். சில நேரம் வீட்டு தோட்டம், பக்கத்து வீட்டுகள்ல, ஒரே ஊருக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல, இல்ல கடைகள்ல எங்கேயாவது ஒரு பழக்கடைகள்ல, அதுக்கு பிறகு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்ல ஒரு டார்க் சாக்லேட்லாம் நாங்க எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு ரூபா, இருநூறு ரூபா அந்த கம்மி ரேட்டுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு நாலு அப்படி நாங்க வாங்கி வந்து யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஸோ இப்படியான விஷயங்களை நாங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா எங்களோட உடம்ப வந்து உடல் எடையை நாங்க குறைச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட் சொல்யூஷனா நான் நினைக்கிறேன். இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், உங்க ஃபேமிலி சர்க்கிளா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணிக்கிட்டு ரொம்ப மன உளைச்சலா ஆகிறதுக்கு இது நிறைய வாய்ப்பா இருக்குதுங்க. இதுல வந்து எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இப்படி நிறைய பேர் வந்து ஃபெடப் ஆகியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளால தெரிஞ்ச விஷயத்த நம்ம இன்னொருத்தவங்களோட பகிர்ந்து கொள்றது அது ஒரு உன்னதமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பார்த்துட்டு நிறைய பேர் யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க.